என்ன மாதிரி விலைகள் போதும் சொல்லுங்களேன் ஒன்று.
இது 500 ரூபா, ஷார்ட்ஸ் 500 ரூபா.
ஸோ என்ன சைஸ்லேருந்து எடுக்கலாம்?
எக்ஸ்எல், மீடியம், லார்ஜ், ஸ்மால் எல்லாம் வைக்கிறேண்ணா.
எல்லாமே எடுக்கலாம். அவங்களுக்குரிய விலைகள் வந்து அடிச்சிருக்கு. இது எல்லாமே 450 ரூபாண்டி விலை அடிச்சிருக்குது. பாருங்க, இதெல்லாம் 500 ரூபா. இது ஒவ்வொன்றும் வந்து விலைகளோடய அப்படி இருக்குது பாருங்க. ஒரு ஹேங்கர்ஸில் போட்டு விலைகள் போட்டு 500 ரூபா இங்கே இதெல்லாம். இது என்ன விலைகள் சொல்லுங்களேன், பேக் என்ன விலைகள்?
இது வந்து நாங்கள் வந்து 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அந்த சின்ன பர்ஸ் உடுப்புகள் வந்து கூட வந்து படியான உடுப்புகள் தான் வந்திருக்கு பாருங்க.
1300 ரூபா.
1000 ரூபா அந்த விலைகளில் வந்து ஷோர்ட்ஸுகள் எல்லாமே வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இப்போ அடங்கி கொண்டிருக்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலை கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணம் முத்தவழி நேரம் இப்போ 8:30 இருக்கும் இரவு சேல்ஸ் போட்டிருக்கணும். ஒரு பாப்பன்னு வந்து நாங்கள் அப்படி வந்து சேல்ஸை வந்து சுற்றி காட்டிக்கொள்ள போகிறோம். நீங்களும் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஏறின் வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். உள்ளே போயிருக்கா சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து வாங்கலாம். இன்னும் நிறைய கடைகள் வேற இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கடைகள் வந்துட்டு உள்ளே போய் மேலோட்டமாக சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கொள்ளலாம். என்ன மாதிரி உடுப்புகள் இருக்குது, காய்க்கக்கூடிய மாதிரி ஆட்கள் இருந்தால் காய்ச்சி விலைகளையும் கேட்டு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து இரவு நேரம் தான் நாங்கள் இந்த சேல்ஸ் வீடியோ வந்து எடுக்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் எல்லாம் போட்டு வந்து லைட் எல்லாம் போட்டு வச்சுக்கணும். இப்போ நார்மலாக போய் உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். உடுப்புகள் தேவையாண்டா பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே எல்லாம் உடுப்புகள் பேக்கள் எல்லாம் இப்போ நிறைய பேர் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்மஸுக்கான உடுப்புகள் எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள். இந்த மேட்டுகள் எல்லாமே வந்து வச்சுக்கணும். இந்த கிறிஸ்மஸுக்குரிய உடுப்புகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாமே இருக்குது. அதில் தேவையான நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட நிறைய உடுப்புகள் வச்சுக்கணும். இந்த அந்த காப்பெட், இது வந்து அந்த துணியில் அந்த காப்பெட்டுகள் இருக்குது. வேறு விலைகள் கேட்க முடியுமெண்டா கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்வேன். உங்களை பேக் ஐட்டங்கள் எல்லாம் வச்சுக்கணும் பாருங்கள். எங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பேக் இருக்குது, பெரிய பேக் இருக்குது. யாரும் வந்து ஃப்ரீயாக நின்றா தான் கேட்கலாம். கொஞ்சம் வேலையை அனுக்கணும். ஹேண்ட் பேக் எல்லாமே இருக்குது பாருங்கள். தேவைன்னா நீங்கள் நேராக வாங்க. நேராக வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் பகல் நேரங்களில் பிஸியாக இருப்பீங்க. எல்லாம் விலைகள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட கடை தான் இதானே?
ஓ, இது எங்கட?
முதலாவது இவர் தானே இதால் வேறேக்க வீரசிங்க ஹோலால் வேறேக்க.
ஓ,
இது என்ன விலைகள் சொல்லுங்களேன். பேக் என்ன விலைகள்?
இது வந்து நாங்கள் வந்து 700 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
700 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா? ஓகே. இது வந்து சின்ன பிள்ளைகளுடைய பேக் தானே?
மற்றது ஓ நேசரி பேக்.
ஓகே. பெருசு
மற்றது இது வந்து இந்த ஸ்கியர்கள் எல்லாம் வந்து 1500 ரூபா கொடுக்கும்.
1500 ரூபாய் கொடுக்குறீங்களா? ஓகே. இதே வந்து சின்ன பிள்ளைகளோட பேக் இந்த பெண்டன் போட்டு அதெல்லாம் இருக்குதானே?
மெயின்டைன் பண்ணுறதெல்லாம்.
இது வந்து லேடிஸ்னு தானே?
ஓ, இது வந்து 1500 ரூபாய் கொடுக்குறோம்.
இதெல்லாம் என்ன விலை வரும்? 1500 ரூபாய் கொடுக்குறீங்க. ஓகே. பேக் வந்து நிறைய ஸ்டாக் இருக்குதானே?
ஓ, இருக்குது.
மற்ற இந்த ஹேண்ட் பேக் எல்லாம்
இதெல்லாம் 1300 ரூபாய் கொடுக்குறோம்.
1300 ரூபாய் கொடுக்குறீங்களா? ஓகே.
இதெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறோம்.
1000 ரூபா. அந்த சின்ன பர்ஸ் 1300 ரூபா.
1300 ரூபா. ஓ,
ஓகே. அப்படி இங்கால இருக்க பேக்குகள் இது ட்ராவலிங் பேக் இல்லை?
இதெல்லாம் ஓ, இது அவ்வளோ பேக். இது 1500 ரூபாய் கொடுக்குறோம்.
இது என்ன விலை வரும்? எவ்வளவு?
1500.
1500. ஓகே.
மற்றது
பொதுவாக என்ன விலையில அந்த பேக்குகள் வரும் அக்கா?
இதுகள் வந்து என்ன விற்கிறத கேட்குறீங்களா இல்லை நாங்கள் எடுக்கிறத கேட்குறீங்களா?
விற்கிறது.
விற்கிறதுக்கு வந்து இது நாங்கள் வந்து 1500, சில ரூபாய்க்கு 1600க்கும் கொடுத்துருக்குறோம். அது கொஞ்சம் குவாலிட்டியானது கூட இது.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை நாள் நிற்பீங்க?
மற்றது நான் முதலாம் தேதி மட்டும்
முதலாம் தேதி நிற்பீங்க. ஓகேங்க. ஹேண்ட்பேக் ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் என்ன விலை வரும்?
எல்லாம் 1400 ரூபா, 1300 ரூபா அந்த கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இது வந்து நிறைய பேக்கள் இருக்குது. வந்தீங்கன்னா முன்னுக்கே கடை இருக்குது, கடை பார்த்து வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி அக்கா. இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. அது வந்து கேர்ள்ஸுக்குரிய ஹீடெக்ஸ் ஐட்டங்கள், நிறைய கிளிப்புகள், தோடுகள் வந்து நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அந்த விலைகளை கேட்டு நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து முதலாம் தேதிக்குமே இந்த சேல்ஸ் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாரி இதெல்லாம் தேவைன்னா நீங்கள் இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, செயின் இருக்குது, ஹீடெக் ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து தேவைன்னா நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது. மோதிரங்கள் எல்லாமே இருக்குது, லேடிஸுக்குரியதும் இருக்குது, ஜென்ஸுக்குரிய ஐட்டங்களும் இருக்குது பாருங்க. ஓகே, அப்படி எங்கால போனோம்னா எங்காலையும் பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்பு ஐட்டங்கள் எல்லாமே சேல்ஸில் போட்டிருக்கீங்க. காப்பேட்டுகள், பல்பு ரெண்டு நிறைய வருது. உடுப்பு ஐட்டங்கள் சும்மா பொதுவாக உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்க. இதில் எல்லாம் 1500 ரூபா. இந்த உடுப்பு எல்லாமே வந்து 1500 ரூபா. கவுன் எல்லாமே இருக்குது பாருங்க. இதில் ஒன்றுக்கு வந்து விலைகள் அடிச்சிருக்கு. நீங்கள் நேராக வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். ஒன்றுக்குரிய விலைகள் வந்து அடிச்சிருக்கு. இது எல்லாமே 450 ரூபாண்டு விலை அடிச்சிருக்குது பாருங்க. இதெல்லாம் 500 ரூபா. இது ஒவ்வொன்றும் வந்து விலைகளோடய அப்படி இருக்குது பாருங்க. ஒரு ஹேங்கர்ஸில் போட்டு விலைகள் போட்டுருக்கு. 500 ரூபாய்ங்க. இதெல்லாம் ஒரு வெள்ளை கலர் பிளாசோ பேண்ட் மாதிரி 500 ரூபா. 600 ரூபாய்க்கு இருக்குது. கலர்ஸில் வந்து 600 ரூபாய்க்கு இருக்குது. அப்படி பாருங்க, முன்னுக்கே வந்து நிறைய வந்து பலதரப்பட்ட விலைகள் இருக்குது. நான் இப்போ இரவு நேரம் தான் எடுத்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து இங்கே வந்து பகலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வந்து ஃபுல்லாக வந்து நிறைய உடுப்புகள் முழுவதுமாக வந்து உடுப்புகள் இருக்குது. நேராக வந்து நீங்கள் பார்க்கலாம். இதில் எல்லாம் இந்த 500 ரூபாய்க்கு அந்த விலைகள் எல்லாம் இதெல்லாம் இருக்குது. இப்போ தான் உள்ள ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து வரைக்கும் இந்த கடைகளை காட்டி கொண்டு போகிறோம். இங்கே நிறைய கடைகள் இப்போ தான் போட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வச்சுக்கணும். இதுக்கு வந்து லைட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதில் வந்து சும்மா காட்டி கொண்டு போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிப் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணினேன். கிளிப் ஐட்டங்கள்லாம் இப்போ தான் ரெடி பண்ணினேன் பாருங்க. இதெல்லாம் குறிப்பாக வந்து வருஷம் முடியும் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நிறைய கடைகள் வந்து இப்போ தான் எல்லாமே வந்து திறந்து ரெடி பண்ணினேன். இப்போ தான் கொஞ்சம் கடைகள் போட்டிருக்கிறோம். இப்போ எல்லாம் அடுக்கி சாமான் அடுக்கி ரெடி பண்ணினோம். இங்கே பாய்ஸுக்குரிய கடைகள் இருக்குது பாருங்க. பாய்ஸுக்குரிய ஷோர்ட்ஸ் அது எல்லாமே இருக்குது பாருங்க. இதன் விலைகள் கேட்டு பார்த்து சொல்லுவேன், ரெண்டு ரூபாய் கேட்டு சொல்லி கொடுத்தேன். ஓகே, வந்து அண்ணாட்ட விலைகள் கேட்டிருந்தேன்னா இந்த ஷோர்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே 500 ரூபா பாருங்க. இதில் மாடல்கள் அப்படி அடுக்கி வச்சிருக்கு. அப்படியே மேலோட்டமாக காட்டுறேன் பாருங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா உங்களை விரும்பினதை நீங்கள் பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா எங்களை ஷர்ட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் 1200 1500 ஒவ்வொரு விலைகள் இருக்குது. டிசைனுகளை பாருங்க காட்டுறேன்.
ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விலையில் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைன்களை பார்த்து நீங்கள் தேவையானதை பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி எங்கால போனோம்னா இப்போ தற்சமயம் வந்து நேரம் 9 மணிக்கிட்ட போய் கொண்டிருக்கோம். இப்போ சேல்ஸுக்கு வந்து ஆட்கள் இல்லை. எங்களை விளையாட்டு சாமான்களும் இருக்குது. அதே மாதிரி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கணும்னா அதிலும் வந்து சேல்ஸில் போய் கொண்டு வந்து ட்ரக் ஐட்டங்கள், துவக்குகள், இப்படி வந்து நிறைய இதுகள் வந்து சேல்ஸில் போய் கொண்டு இருக்குது. செஸ் போர்ட் எல்லாமே இருக்குது. இப்படி வந்து லைனுக்கு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து இப்போ சின்ன பிள்ளையோட வருவீங்க அந்த சேல்ஸ் பார்க்க அதில் கொஞ்சம் விரும்பி கேட்பினம் தானே, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த நாய்க்குட்டி அது எல்லாமே இருக்குது பாருங்க. நீங்கள் பார்த்து உங்களை விரும்பி அதை வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த சேல்ஸை வந்து நான் மேலோட்டமாக உங்களுக்கு காணொலி காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். நிறைய கடைகள் இன்னும் வெறும் என்று எதிர்பார்க்குறேன். வருஷம் முடிவு கிட்ட வரைக்கும் நிறைய கடைகள் வெறும் என்று எதிர்பார்க்குறேன். ஒரு குறிப்பிட்ட கடை தான் இருக்குது. அதை தான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன மாதிரி விலைகள் போதும் சொல்லுங்களேன் ஒன்று.
இது 500 ரூபா ஷார்ட்ஸ் 500 ரூபா.
ஸோ என்ன சைஸ்லேருந்து எடுக்கலாம்?
எக்ஸ்எல், மீடியம், லார்ஜ், ஸ்மால் எல்லாம் வைக்கிறேண்ணா.
எல்லாமே எடுக்கலாம்.
ஓ
ஓகேயா. ஃபுல்லாக ஷோர்ட்ஸ் எல்லாமே 500 ரூபா என்ன?
500 ரூபா.
ஓகே. இந்த ஆள் இதுகள்
இந்த ஷர்ட் வந்து 650 ரூபா, 600 ரூபா கொடுக்குறேன்.
600 ரூபா கொடுங்க. நல்ல ஒரு சாஃப்டான இதாக இருக்கு என்ன?
ஓ நல்லா புடவை.
ஓகே ஓகே. இதுலேயும் சைஸ் அதே சைஸ் இல்லை?
ஓ இல்லை வீக்கி மீடியம் லார்ஜ் ஈக்கிற அவ்வளோ தான்.
ஓகே.
இல்லை
அப்படி எங்கால மேலே பார்த்தீங்கன்னா டிஷர்ட் ஐட்டங்கள்லாம் தொங்குது. இதுகளெல்லாம்
டிஷர்ட் 500 ரூபா.
ஓகே.
Popcorn T shirt.
ஆ popcorn என்ன?
ஓ
ஓகே ஓகே. இதுலேயும் சைஸில் என்ன மாதிரி வருமாண்ணா?
இதில் வந்து எக்ஸ்எல், மீடியம், லார்ஜ் ஈக்கிற.
எல்லாமே இருக்குது. கிட்ஸுக்கும் இருக்கா?
ஓ கிட்ஸுக்கு மீ.
கிட்ஸுக்கும் இருக்குது. ஓகே. இதில் எல்லாம் தொங்க விட்டுருக்கு பாருங்க. சின்ன சைஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்குது. இந்த சைஸ் பெரிய சைஸ் எல்லாம் இதுலேயும் இருக்கு என்ன? ஓகே. இதெல்லாம் ஒரே விலை தானே?
ஓ அதுவும் 500 ரூபா அண்ணா.
500 ரூபா தானே?
ஓ
ஓகே. பொதுவாக எல்லாமே 500 ரூபா அந்த விலையெல்லாம் போகுதுன்னு.
ஓ 500 ரூபா.
ஓகே. இதுக்கே டிஷர்ட்டுகள் இருக்கு என்ன ஸ்டாக்கு?
ஓ நல்ல டிஷர்ட் இருக்குது பாப்கார்ன்.
இது அந்த வட்டக்காலத்து தானே, கொலர் இல்லாது.
ஓ
ஓகே. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படி எங்களை விரும்பினது வந்து பார்க்கலாம். எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? எத்தனை என்ன தேதி வரைக்கும்?
நான் 1ஆம் தேதி வரைக்கும் விற்பேன்.
1ஆம் தேதி வரைக்கும். இதெல்லாம் கிட்ஸுக்குரிய இருக்குது பாருங்க.
ஓ
இதெல்லாம் என்ன விலை?
500 ரூபா அண்ணா.
500 ரூபா தான். ஓகே. 1000 ரூபாய்க்கு 3 அப்படியா?
ஓ 1000 ரூபா 3 அடிக்கிறேன். இந்த இது ஷார்ட்ஸ்.
ஓகே. ஷோர்ட்ஸுகள் 1000 ரூபாய்க்கு 3.
ஓ 1000 ரூபாய்க்கு 3 இது. 1000 ரூபாய்க்கு 3.
சின்ன பிள்ளைகளுக்குரிய ஷோர்ட்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நீங்கள் எல்லாம் இதெல்லாம் 1000 ரூபாய்க்கு 3 என்ன?
ஓ
நிறைய ஐட்டங்கள் வச்சுக்கிறீங்க என்ன?
இது ஷர்ட்ஸ்.
ஷர்ட்ஸ் வந்து எவ்வளோ என்ன?
இது 750 ரூபா அண்ணா.
750 ரூபா ஷர்ட்.
இது 1500 ரூபா.
1500 ரூபா.
அடுத்த கட்டை கை வந்து 1200 ரூபா.
1200. இதுகளா?
ஓ 1200 ரூபா.
Okay okay. இப்போ நீங்கள் இப்போ ஸ்டாக் முடிய முடிய எடுத்து வச்சிருப்பீங்க என்ன?
ஓ எடுத்து வச்சுப்பேன்.
எடுத்து வச்சிருப்பீங்க. இப்போ ஒரு ஆள் வந்து தொகையாக எடுக்கணும், ஒரு 50 பீஸ் அப்படி எடுக்கணும்னா கொடுப்பீங்களா?
ஓ கொடுப்பேன் கொடுப்பேன்.
கொடுப்பீங்களா? ஓகே. நீங்கள் எல்லாம் ஷோ பண்ணி வச்சுக்கணும் பாருங்க. நீங்கள் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். எத்தனாவது கடையாக இருக்குன்னு சொல்லாமண்ணா? அதால் விரைக்க கிட்டத்தட்ட ஒரு 5-6வது கடையாக இருக்குன்னு இந்த பக்கம்.
ஓ
இந்த கடையின் லொக்கேஷனை வந்து உங்களுக்கு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்றேன். நீங்கள் அண்ணா அனுப்பிங்க, நீங்கள் என்ன அண்ணா வந்து நின்றாருன்னா தேடி பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓ ஈக்கிறேன் அண்ணா.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே நன்றி.
ஓகே அண்ணா, மேட்டை எடுத்துகிட்டு அப்படியே எங்கால பாருங்கள். எங்காலையும் அப்படியே சும்மா நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். எங்காலையும் வந்து சேல்ஸ் கடை வந்து உடுப்புகள் வந்து கூட வந்து படிகள் உடுப்புகள் தான் வந்திருக்கு பாருங்கள். 1000 ரூபா அந்த விலைகளில் வந்து ஷோர்ட்ஸுகள் எல்லாமே வந்து போட்டிருக்கணும் பாருங்க. இப்போ தான் அடங்கி கொண்டிருக்கணும். இப்போ ஃபுல்லாக வந்து சேல்ஸ் கடை தான். பொதுவான விலைகள் இந்த டிஷர்ட்டுகள் எல்லாமே விலைகள் கேட்டு சொல்லி கொண்டு லேடிஸ் என்ற கடை கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதுதான் பெருமை நினைக்கிறேன்.
இங்கால இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். எல்லாம் அடுக்கி இதில் கட்டி ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். செருப்பு கடைகள் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்படி நாங்கள் முன்னுக்கு போய் சுற்றி அதே மாதிரி இருக்கா அங்காடி பக்கம் கொஞ்சம் கடைகள் இருக்குது, அதே மாதிரி சுற்றி காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதான் ரோட்டுண்ட முன் பக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா முத்தவழி இங்காளி பக்கம், அதாவது வீரசிங்கம் ஹோல் பக்கம் பெட்ரோல் சைடு அந்த சைடு தான் போட்டிருக்கணும். இங்காளி பக்கம் வந்து சும்மா நார்மலாக இப்போ வச்சுக்கணும். ஆட்கள் பெருசாக வேற தொடங்கியில்லை, இன்றைக்கு தான் ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன். வேற தொடங்கியில பாருங்க. இங்காலே அந்த அங்காளி பக்கம் காட்டினதுல ஒரு சைடு வந்து இங்கால இருக்குது. எல்லாம் டிஷர்ட்டுகள் ஷர்ட் எல்லாம் அடிக்கடிக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். அதுக்கு பார்த்ததுக்கு லேடிஸின் உடுப்புன்னு பார்க்க பாய்ஸின் உடுப்பு தான் கூட இருக்குது. நிறைய வந்து பாய்ஸுக்குரிய உடுப்பு தான் இருக்குது. பாருங்க, இங்கே எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. 500 ரூபா அப்படி ஒரு விலைகள் அடிச்சிருக்கு. உனக்கு நேர டிஷர்ட் எழுதலுக்கெல்லாம் 500 ரூபா அப்படின்ற விலைகள் அடிச்சிருக்கு பாருங்க. எல்லாமே பாய்ஸுண்டே தான் இருக்குது. இன்னும் நிறைய கடைகள் வரும்னு நினைக்கிறேன். அப்படியே தொடர்ந்து கடைகள் வர வர நான் உங்களுக்கு எடுத்து அப்படியே அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அங்கே இதுக்கு நின்று வாங்கி கொண்டிருக்கிறோம், ஆட்கள் நின்று வாங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. ஜீன்ஸுகள் எல்லாமே வந்து பார்த்து வாங்கி கொண்டிருக்கணும். நீங்களும் வந்தீங்கன்னா நாளைக்கு நாளைக்கு நிறைய நாள் இருக்கு, ஒரு 5-6 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்து பெற்றுக்கொள்ள மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவையானதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து விளையாட்டு சாமான்கள் எல்லாமே இருக்குது. அங்கால பக்கம் பார்த்த கடைகளை விட இங்காலையும் சில கடைகள் இருக்குது. ஓகே, இப்படி வந்து நாங்கள் கடையில் முடிவுக்கு வந்துட்டோம். நீங்களும் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சேல்ஸ் வந்து சும்மா நார்மலாக ஒரு சின்ன இடத்துல வந்து சேரிக்கணும், ஃபுல்லாக வந்து முடியலை. ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேல்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு நார்மலாக வந்து ஒரு இதாக போட்டிருக்கணும். அவ்வளோதுக்கு பெருசாக இன்னும் வந்து ஆரம்பிக்கப்படையில. கொஞ்சம் போக போக வந்து நீ கொட்டில்கள் இதில் போடுவேன் வேண்டாம். இந்த வருஷத்துக்கு கிட்ட வரைக்கும் இன்னும் போடணும். மற்ற இந்த இரண்டுக்கு மன்னார்லேயும் சைடு நடக்கிறேன்னு நினைக்கிறேன். அது என்னமே தெரியல. நீங்கள் வந்து இன்னும் கொட்டில்கள் பெருக்கி படும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாய்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது தொடர்ந்து எதுவும் வந்து கேர்ள்ஸ் தொடர்ந்து வந்து உங்களுக்கு நான் காணொலி பற்றி போட்டுக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துக்கலாம். மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி காணொலிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, மீண்டும் வந்து சந்திப்போம். பாய்.